அமலாக்கத்துறைக்கு எதிரான வழக்கு விசாரணையை விரைந்து முடிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு முறையீடு செய்துள்ளது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அதிகாரிகளின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தியது. இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறையினர் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் மாநில அரசின் அனுமதி பெறாமல் அமலாக்கத்துறை நடத்திய இந்த சோதனை செல்லாது என அறிவிக்க கோரி தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இதை விசாரித்த உயர்நீதிமன்றம் சட்டவிரோத பணப்பரிமாற்ற குற்றம் என்பது நாட்டு மக்களுக்கு எதிரானது. எந்த வழக்குகளின் அடிப்படையில் சோதனை நடத்துகிறோம் என்பதை டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு தெரிவிக்க அவசியமில்லை. அதிகாரிகளிடம் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கியதாக அரசு சொல்வதை ஏற்க முடியாது. டாஸ்மாக் நிறுவன பெண் அதிகாரிகள் ஊழியர்களை கேடயமாக பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையை தடுக்க அரசே முயற்சிப்பது துரதிருஷ்டமானது. இது குற்றவியல் நீதி அமைப்பின் அடிப்படை கொள்கைக்கு எதிரானது. எனவே தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை நடத்தலாம் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. வரும் மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் உச்சநீதிமன்றத்திற்கு கோடை விடுமுறை தொடங்க உள்ள நிலையில் இந்த வழக்கை விரைந்து முடிக்க தமிழக அரசு தரப்பு முயற்சித்து வருகிறது. இதையடுத்து இந்த மனு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.